சோ வணக்கம் மக்களே. என்ன மக்களே, காம மாமா இவ்வளவு மட்டமா போயிட்டாரு எதுக்கு? ஐயோ, அவருக்கான மரியாதை அவரே குறைச்சிட்டு இருக்காரு ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு காம மாமா வெளியே வந்த பிறகு காம மாமாக்கு சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் இருக்க வாய்ப்பே கிடையாது ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் எடுத்து வச்சிருப்பார்ல, அந்த ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் அப்பவே தெரிச்சு ஓடி இருப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப கேவலமா நடந்துக்கிறாப்ல. பாரு கிட்ட போய் மன்னிப்பு கேட்கறாங்க பேர்ல, பாரு கிட்ட போய் கெஞ்சிட்டு இருக்காப்ல, உன் காலில் வேணா விழுறேன், என்ன மன்னிச்சுக்கோ, பிளீஸ் மன்னிச்சுக்கோ, நீ காரி வேணா துப்பிக்கோ, என்ன மன்னிச்சுக்கோன்னு சொல்லிட்டு கேவலமா உட்காந்து கெஞ்சிட்டு இருக்காரு. எனக்கு இங்க ஒரு விஷயம் புரியவே இல்லை. இப்படி மன்னிப்பு கேட்டு பாரு கூட சேர்ந்து என்ன பண்ண போறீங்க? பாரு கூட ரிட்டர்ன் பேட்சப் ஆகி என்ன பண்ண போறீங்க? யாருக்கிட்ட என்ன ஷோ பண்ண போறீங்க? எனக்கு சத்தியமா புரியல. உங்களுக்கான கண்டென்ட்டை மக்கள் அப்பவே கண்டுபிடிச்சிட்டாங்க. நீங்க கேவலமா சண்டை போட்டு சண்டை போட்டு ஒரு மாதிரி பேட்சப் ஆயிட்டு இருக்கீங்க. அந்த விஷயத்தை அப்பவே கண்டுபிடிச்சு நாசமா போங்கன்னு சொல்லி மக்கள் விட்டுட்டாங்க. திரும்ப திரும்ப உட்கார்ந்து கெஞ்சிட்டு இருக்கீங்க, எதுக்கு? எனக்கு சத்தியமா புரியல. இப்ப நீ பேட்சப்பா என்னப்பா பண்ண போற? அந்த பொண்ணை பத்தி தானே கால்ல இருந்து தப்பு தப்பா பேசிட்டு இருந்த. அந்த பொண்ணு இப்படி பண்றா அப்படி பண்றா, அவங்க கூட சேர்ந்துட்டு இப்படிலாம் பண்றா, என்ன ட்ரிகர் பண்றா, என்ன அசிங்கப்படுத்த ட்ரை பண்றா, அவ இப்படிலாம் பேசியிருக்கான்னு சொல்லிட்டு பார்வை பத்தி நீ தானப்பா பேசிட்டு இருந்த. அப்படி இருக்கும்போது ரிட்டர்ன் பாரு கூட சேர்ந்து நீ என்னப்பா பண்ண போற, என்ன ட்ரை பண்ற? எனக்கு சத்தியமா புரியல ப்ரோ. நேத்து நைட்டு நமக்கு ஏகப்பட்ட சீனை காட்டாம கட் பண்ணி தூக்கிட்டாங்க ப்ரோ. ஏகப்பட்ட சீனை காட்டவே இல்ல. ஆக்சுவலா ஏகப்பட்ட சம்பவம் வீட்டுக்குள்ள உண்மையாவே நடந்திருக்கு. நான் சொன்னேன் தெரியுமா, புடிச்ச வச்சு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேல கதறி இருக்காருன்னு சொல்லிட்டு நல்லாவே அந்த மனுஷன் கதறி இருக்காப்ல. ஃபர்ஸ்ட் அவர் எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணாருன்னா அந்த கிச்சன் ஏரியால இருந்து ஸ்டார்ட் பண்ணாப்ல. அங்கதான் மனுஷன் உட்கார்ந்து பேச ஆரம்பிச்சாப்ல. ஏன்னா கிச்சன் ஏரியால உட்கார்ந்து நம்ம விஜே பாரு வந்து வெஷல் வாஷிங் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப மனுஷன் அங்க போய் உட்கார்ந்துகிட்டு மெதுவா பாரு கிட்ட பேசிட்டு இருக்காப்ல. பாரு என்ன மன்னிச்சுக்கோ பாரு, பாரு என்ன மன்னிச்சுக்கோ பாரு, நான் அப்படி பண்ணிருக்க கூடாது, அந்த டைம்ல நான் கோவத்துல பண்ணிட்டு என்ன மன்னிச்சுக்கோ பாருன்னு சொல்லிட்டு பயங்கரமா உட்கார்ந்து மன்னிப்பு கேட்கறாப்ல. ஆனா பார்வை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நேரம் ஒரு மாதிரி தட்டி தட்டி விட்டுட்டே இருந்தாங்க. போடா உன்னெல்லாம் பேச முடியாது, நீ இப்படிதான் பண்ணுவப்பா, நீ கடைசியில என்னதான் அசிங்கப்படுத்துவேன்னு சொல்லிட்டு பாரு வந்து ஃபர்ஸ்ட் பேசவே இல்லை. ஆனா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இவன் ஒரு மாதிரி இறங்கி கீழே வந்து என்ன மன்னிச்சுக்கோ மன்னிச்சுக்கோன்னு சொல்லி கெஞ்ச ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் பாரு ஒரு மாதிரி ஏறி பேச ஆரம்பிச்சாங்க. அங்கதான் இவன் ரொம்ப மட்டமா ஏகப்பட்ட விஷயத்த பண்ணா. சத்தியமா பார்த்துட்டு எனக்கே இவன் இவன்லாம் ஒரு ஆளான்னு சொல்லி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு மட்டமா பிஹேவ் பண்ணிட்டு இருக்கான். காம மாமா ஃபேன்ஸ் தயவுசெய்து சொல்றேன், ஓடிருங்க எந்த பக்கமாச்சும். ஏன்னா இவனை மாதிரி ஆளுக்கெல்லாம் நீங்க சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா இதை விட அசிங்கம் வேற எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு கேவலமா பண்ணிட்டு இருக்கான். தயவு செய்து இதுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு ஏதாவது கருத்தை தூக்கிட்டு வராதீங்க. அவர் பண்ண தப்பை வந்து அறிஞ்சு புரிஞ்சு போய் சாரி கேட்காரு. இந்த இந்த புண்ணாக்கெல்லாம் தூக்கிட்டு வராதீங்க. அவன் ரொம்ப தெளிவா வேற ஒரு கேம் ஆட ட்ரை பண்ணிட்டு இருக்கான். பட் நேத்து ஏகப்பட்ட விஷயத்தை கட் பண்ணிட்டாங்க ப்ரோ. ஃபர்ஸ்ட் அந்த கிச்சன் ஏரியால உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது நல்லாவே மியூட் போட்டாங்க, ஃபுல்லா மியூட் போட்டாங்க. ஏகப்பட்ட விஷயம் மியூட் ஆச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க பேசிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு காலி பண்ணாங்க. அப்புறம் மொத்தமா கட் பண்ணிட்டாங்க. அவ்வளவுதான். மொத்தமா அவங்க ரெண்டு பேரும் காமிக்கவே இல்ல. ஃபுல்லா பெட்ரூமை காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பெட்ரூம்ல பார்த்தா நம்ம அரோரா சபரி இவங்களா தூங்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மட்டும் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த பெட்ல நம்ம விஜே பாரு இல்ல, அதுதான் முக்கியமா நம்ம காமிக்கிறாங்க. சோ விஜே பாரு அங்கதான் பேசிட்டு இருக்காங்க. ஆனா அந்த விஷயத்தை காமிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லா கட் பண்ணி தூக்கிட்டாங்க. பட் அங்க என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த நமக்கு சொல்லியிருக்காங்க. அந்த விஷயத்தெல்லாம் மொத்தமா பாத்திரலாம். அது மட்டும் இல்லாம நேத்து அவன் பண்ண விஷயம் எனக்கு ரொம்பவே ஆர்டிபிஷியலா ஃபீல் ஆகுது ப்ரோ. ஏதோ வந்து அவனை காப்பாத்துறதுக்கு சேனல் பிளான் போட்ட மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. எல்லா விஷயத்தையும் மொத்தமா பாத்துடலாமா? சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் தான் நமக்கான வீடியோ பத்து பேர் சஜஸ்ட் ஆகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேத்துக்கான எபிசோட் நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. ஆனா அந்த எபிசோட்ல கடைசியா நடந்த டாஸ்க்ல பார்வை ஃபுல்லா அடிச்சது காம மாமா தான். ஓகேவா? ஃபுல்லா உட்கார்ந்து அடிச்சாப்ல. அடிச்சு முடிச்சுட்டு வேனுக்குன்னு இந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே பாரு பக்கத்துல போய் ஒரு மாதிரி அப்படி நிப்பாப்ல. வேனுக்குன்னு அங்கங்க போய் நிப்பாப்ல. அப்ப பாரு கொஞ்ச நேரம் அப்படி பார்த்துட்டு ஒரு மாதிரி தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பால் எடுத்து ஒரு அடி டம்முன்னு நம்ம காமுக்கு ஒரு அடியை போட்டுறோம். அடியை போட்டுட்டு திருப்பி என்ன பண்ணோம்னா கீழே கிடக்கிற அந்த வெள்ளை கலர் மாவெல்லாம் எடுத்து நம்ம காம மாமா மூஞ்சில ஒரு அடி. இவருக்கெல்லாம் செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்னு ஒண்ணு இல்லவே இல்லை ப்ரோ. எப்படி அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, ஆனா ஒரு ஒரு இடத்துல இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்காப்ல. ரொம்ப கேவலமா இருக்கு சத்தியமா. அப்ப அந்த பொண்ணு அந்த வெள்ளை கலர் மாவை எடுத்து டம்மு டிம்முன்னு அடிச்சு ஒரு மாதிரி விளையாட்டை போட்டுட்டு இருக்காங்க. ஓகேவா? அப்ப வீட்டுக்குள்ள நம்ம விக்கல் சிக்ரம் கூட்டு ஒரு வார்னிங் கொடுக்காப்ல. ஏன்னா விக்கல் சிக்ரம் சாண்ட்ராலாம் ஒரு பிளான் போட்டு வச்சிருந்தாங்க. சாட்டர்டே சண்டே வந்து இவனுக்கு ரெட் கார்டு கொடுக்கறதுக்கு பிளான் போட்டு வச்சிருந்தாங்க. எந்திரிச்சு பேசணும், எங்களுக்கு பயமா இருக்கு, சேஃப்டி இல்லைன்னு சொல்லி பேசுறதுக்கு பிளான் போட்டு வச்சிருந்தாங்க. பட் பாரு வந்து ரிட்டர்ன் ஜாயிண்ட் ஆக ஆரம்பிச்சோன்னே விக்கல் சிகரமுக்கு பயம் வந்துட்டு. ஏன்னா விக்கல் சிகரம் வந்து காமோ பத்தி பேசியிருந்தாப்ல, அவரை பார்க்க பயமா இருக்கு, கண்டிப்பா நம்ம பேசணும்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது பாரு ரிட்டர்ன் சேர்ந்துட்டா இவங்க எல்லாருக்கும் தான் அசிங்கம். அதனால விக்ரம் என்ன பண்ணாப்லன்னா கூப்பிட்டு இப்படி சேராத, அதெல்லாம் பண்ணாத, ரொம்ப தப்புன்னு சொல்லிட்டு பயங்கரமா அட்வைஸ் கொடுத்திருந்தாப்ல. இருந்தாலும் நைட்டு நம்ம காமு என்ன பண்றாருன்னா கிச்சன் ஏரியால போய் மன்னிப்பு கேட்க ஆரம்பிக்கிறாப்ல. கிச்சன் ஏரியால உட்காந்து நான் பண்ணது தப்பு தான், நான் ரொம்ப கேவலமா நடந்துக்கிட்டேன், அது எனக்கு எனக்கே ரொம்ப அசிங்கமா இருக்குன்னு சொல்லிட்டு மாமா ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறாப்ல. இதுல பார்வை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்டெடியா இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் பாரு என்ன சொல்றாங்கன்னா, நீ ரொம்ப கேவலமா பேசிட்ட, என்னை பத்தி ரொம்ப கேவலமா ரொம்ப தரக்குறைவா பேசிட்ட, இதெல்லாம் என்னால ஏத்துக்க முடியாது, நீ உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருப்பியா, நம்ம ரெண்டு பேருக்குள்ள என்ன விஷயம் இருந்துச்சுன்னு உனக்கே தெரியும், என்னை பத்தி உனக்கு நல்லா தெரியும், தெரிஞ்சோன்னு இப்படி பண்றேன்னா என்னால சத்தியமா ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம பாரு வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் கரெக்டா தான் ஸ்டாண்ட் எடுத்தாங்க. அப்ப காம அந்த இடத்துல என்ன பண்றா அப்படின்னா, நான் எல்லாம் தெரியும், நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோ, எல்லாமே எனக்கு தெரியுது, எல்லாமே எனக்கு புரியுது, நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்றேன்ல பாரு, என்னை மன்னிச்சுக்கோ பாரு, உன் காலில் வேணா உலட்டான்னு சொல்லிட்டு பேசுறாப்புல. எனக்கு இங்க என்னன்னா காலில் விழுறது, அம்மா சத்தியம், அப்பா சத்தியம், இதெல்லாம் நீங்க வந்து ஒரு இதா டூலா யூஸ் பண்றீங்களா? இந்த சீசன் ஃபுல்லா நானும் பார்த்துட்டு இருக்கேன். ஆ உன்ன காலில் விழுந்துடுறானுவன், இல்லைன்னா அம்மா சத்தியம், அப்பா சத்தியம், பொண்டாட்டி சத்தியம், புருஷன் சத்தியம்னு சொல்லிட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு இருக்கானுவன். யாரா நீங்கெல்லாம்? சத்தியமா தெரியல யாரு நீங்கெல்லாம். அப்ப இந்த இடத்துல உன் காலில் வேணா விழுறேன், என்ன மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாரு கிட்ட சொல்றாப்ல. அப்ப அந்த இடத்துல பாரு என்ன சொல்றாங்கன்னா, இல்ல அதெல்லாம் எனக்கு முடியாது, அதெல்லாம் எனக்கு செட் ஆகாது, நீ என்ன வேணா பேசுவ, எல்லாம் பேசிட்டு ரிட்டர்ன் வந்து பேசுவ, நான் வந்து கேட்கணுமா? இப்ப என்ன உன் சைடு விஷயத்த நீ ஜஸ்டிஃபை பண்ண பாக்குற, உனக்கு எதுக்கு கோவம் வந்துச்சு, நீ ஏன் அப்படி பேசுன, இந்த விஷயத்த சொல்ல பாக்குறியா, அதெல்லாம் என்னால கேட்க முடியாது. நீ கார்டன் ஏரியால வச்சு பேசுனது பேசுனதான், நீ அங்க அவ்வளவு வார்த்தைகளை விட்ட, அதனால அது கண்டிப்பா என்னால ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப பாரு வந்து அவங்களுக்கான ஸ்டாண்ட்ல நிக்கிறாங்க. ஆனா நம்ம காமோ பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாருன்னா, புரியுது பாரு, புரியுது பாரு, என்ன மன்னிச்சுக்க பாரு, அந்த டைம் நான் வந்து ஒரு மாதிரி ரொம்ப கேவலமான மாதிரி நடந்துக்கிட்டேன், ரொம்ப அது ரொம்பவே தப்பா நடந்துக்கிட்டேன், அங்க நீனு இல்ல வேற யார் இருந்தாலுமே நான் இப்படித்தான் பண்ணிருப்பேன், அந்த இடத்துல நான் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் போயிட்டேன் பார்த்துக்கோ, என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல, நான் ரொம்ப கேவலமா பண்ணிட்டேன், நான் ரொம்ப கேவலமானவன் சொல்லிட்டு அவர் அவர் அசிங்கப்படுத்திட்டே இருக்காரு. அவரு அவர் அசிங்கப்படுத்தி எப்படியாச்சும் சாரி வாங்கி ரிட்டர்ன் பாரு கூட பேச்சப் ஆயிடலான்னு சொல்லிட்டு கேவலமா பண்ணிட்டு இருக்காப்ல. அந்த இடத்துல சாரி சொல்லிட்டே இருக்காப்ல, உன் காலில் வேணா விழுந்து மன்னிப்பு கேட்கிறேன், என்ன மன்னிச்சுக்கோன்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை சொல்லிட்டே இருக்காப்ல. அந்த வார்த்தையை சொல்லிட்டே இருக்காப்ல. இங்கதான் பாரு ஒண்ணு சொல்றாங்க, உன் இஷ்டத்துக்கு எல்லாம் பேசுவேன், எல்லாமே பேசுவேன், என் கேரக்டர் தப்பா பேசுவேன், நான் இவன், என்னை பார்த்து நீ அவா இவான்னு சொல்லிட்டு அது இதுன்னு சொல்லுவேன், எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு திரும்ப வந்து இதா பேசுவியா, இப்ப நான் அதை வந்து ஏத்துக்கணுமா, இதெல்லாம் என்னால ஏத்துக்கவே முடியாது, நீ அவ்வளவு பேசிட்ட, நீ எவ்வளவு வார்த்தைகளை விட்டுட்ட தெரியுமா, அவ்வளவு வார்த்தைகளை விட்டுட்டு அந்த வார்த்தைகள்லாம் அள்ள முடியாது, அவ்வளவு வார்த்தைகளை விட்டு வச்சிருக்க, கண்டிப்பா இது எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பாரு பேசிட்டு இருக்காங்க. அங்கதான் நம்ம காமு சொல்றாப்ல, எனக்கு புரியுது, எனக்கு புரியுது, அந்த இடத்துல நான் தப்பா பேசிட்டேன், எனக்கு உண்மையா புரியுது, நீ வேணா என்ன வேணான்னு சொல்லி மூஞ்சில காரி வேணாலும் துப்பிக்கோ, எப்படி நீ வேணான்னு சொல்லிட்டு மூஞ்சில காரி வேணா துப்பிக்கோ, ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஆனா என்ன மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அரமெண்டல் மாதிரி பண்ணிட்டு இருக்காரு ப்ரோ, அரமெண்டல் மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. இப்ப எனக்கான கொஸ்டின் என்னன்னா, நீங்க ரெண்டு பேரும் உண்மையாவே பயங்கரமா லவ் பண்ணீங்க, பயங்கரமான ஒரு பாண்ட் இருந்துச்சு, அழகான ஒரு விஷயத்த ஷோ பண்ணீங்க, அந்த விஷயம் இப்ப உடஞ்சிட்டு அந்த விஷயத்த ஒட்ட வைக்க ட்ரை பண்ணீங்கன்னா ஓகே. நீங்க காமிச்சது ஒரு குப்பை கண்டென்ட், நீங்க ரெண்டு பேரும் பழகுனது ஒரு கேவலமான ஒரு விஷயத்துக்கு, கேவலமான விஷயம் இல்ல, பட் இருந்தாலும் ஒரு வேற ஒரு விஷயத்துக்கு தான் பழகுனீங்க. அப்படி இருக்கும்போது இப்ப ரிட்டன் பேட்ச் அப் ஆகி என்ன பண்ண ட்ரை பண்ற, ரிட்டன் பேட்ச் அப் ஆகி என்னதான் அப்ப உண்மையா உன்கிட்ட கண்டென்ட் இல்லையா? அப்போ எல்லாரும் சொல்ற மாதிரி Kamurudin அப்படிங்கிற நபர்கிட்ட கண்டென்ட் கிடையாது, பார்வை தாண்டி உங்ககிட்ட கண்டென்ட் இல்ல. இதுக்கு முன்னாடி அரோரா அரோரா வச்சு கண்டென்ட் பண்ண, ஆனா அரோரா பொண்ணு தெளிவா தள்ளி போயிருச்சு, ரிட்டன் அந்த பொண்ணு பக்கத்துல போக முடியல, ஏன்னா அந்த பொண்ணு அவாய்ட் பண்ணிட்டு போகுது, ரொம்ப தெளிவா தெரிஞ்சு போச்சு. கடைசி கட்டமா பாரு தான் கரெக்ட், பார்வை பிடிச்சி போட்டு எப்படியாச்சும் கண்டென்ட் பண்ணி இருக்க போற இந்த ரெண்டு மூணு வாரங்கள் ஓட்டிடணும்னு சொல்லிட்டு நீ ட்ரை பண்ற, அப்படித்தானே? இன்னும் ரெண்டு வாரங்கள் தான் இருக்கு, அதிகபட்சம் கூட இல்லை, இன்னும் ரெண்டு வாரம் கூட சொல்ல முடியாது ப்ரோ, ஒரு வாரம் தான் ப்ரோ, இன்னும் ஒரே வாரம் தான் கரெக்டா. அந்த பணப்பெட்டி வீக் அது மட்டும் முடிஞ்சிட்டுனா போச்சு, ஃபினாலே வீக் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு வாரத்தை ஓட்டுறதுக்கு தலைவன் அடுத்த ஸ்கெட்சை போடுறாப்புல. இது எனக்கு பார்க்க ரொம்ப ஆர்டிஃபிஷியலா ஃபீல் ஆகுது ப்ரோ. உங்களுக்கு எப்படின்னு தெரியல, எனக்கு ரொம்ப ஆர்டிஃபிஷியலா ஃபீல் ஆகுது. மேபி சேனல் வந்து இவரை காப்பாத்துறதுக்கு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உன்னோட நேம் வந்து இப்படி ஆயிட்டு இது ரொம்ப தப்பான விஷயம், நீ வந்து பேசிரு, நீ வந்து மன்னிப்பு கேட்டுரு, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணா மட்டும்தான் உன்னை காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் அந்த விஷயத்தை நீங்க டெலிகாஸ்ட் பண்ணிருக்கணும்ல. ஃபர்ஸ்ட் கிச்சன்ல உட்காந்து பேசுற விஷயத்த காமிக்கிறீங்க, அதுக்கப்புறம் விஷயங்களை காமிக்கலையே, அதுக்கப்புறம் வெளியே கூட்டு போயிட்டு காலில் விழுந்து மன்னிப்புலாம் கேட்டானா, காலையிலே விழுந்துட்டு தான் சொல்றாங்க, காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், வெளியே போய் கண்டிப்பா உன்னை நான் விட மாட்டேன்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசியிருக்கான். கண்டிப்பா உன்னை விட மாட்டேன், கண்டிப்பா உன்னை நான் வச்சு நல்லா பார்த்துப்பேன், என்னை நம்பு ப்ளீஸ், என்னை விட்டுறாத, சி ப்ளீஸ் வந்து என்னை விட்டு போயிடாத, எனக்கு நீ வேணும்னு சொல்லிட்டு கெஞ்சி இருக்காப்ல. இவ்வளவு கேவலமா கெஞ்சி அங்க போய் ஜாயிண்ட் ஆகி என்ன எலவை பண்ண போறாருன்னு சுத்தமா தெரியல ப்ரோ. ஆனா ஒன்னு சொல்றேன் ப்ரோ, காமு மாமா ஒரு மட்டமான பீஸா இருக்காரு, சத்தியமா சொல்றேன். நீங்க எப்படி வேணா எடுத்துக்கோங்க, காமு மாமாக்கான ஃபேன்ஸ் பார்த்தா கூட சரி, இவர் ஒரு மட்டமான ஒரு ஆளு.
சத்தியமா சொல்றேன், மட்டமான ஒரு ஆள். ஒரு பொண்ணை தப்பாவும் பேசிட்டு அந்த பொண்ணை அந்த பொண்ணுகிட்ட சண்டையும் போட்டு ஒரு மாதிரி ரகடா ஒரு ஒரு பிளேயும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப அந்த பொண்ணுகிட்டே போயிட்டு ஒட்டிக்கிட்டு ஒரு கேம் ஆட ட்ரை பண்றாருன்னா இது இது வந்து என்ன என்ன இலவுனே எனக்கு தெரியல. இதை பத்தி உங்ககிட்ட ஏதாவது கருத்து இருந்தா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேத்து காமிக்கவே இல்லை ப்ரோ, காமிக்கவே இல்லை. ஆனா நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் இப்ப மணி ரெண்டே காலு, அது வரைக்கும் பெட்டுக்கு வரல இன்னும், ஓகேவா? அது வரைக்கும் பெட்டுக்குன்னு வரல. எனக்கு தெரிஞ்ச ஏதோ சம்பவம் நடந்துட்டு இருக்கு, எங்கேயோ உட்காந்து ஏதோ பேசிட்டு இருக்காங்க, என்னமோ பண்ணிட்டு போறாங்க. அதுக்கு நம்ம ஒன்றும் பண்றது இல்ல. இல்ல மணி இப்ப கரெக்டா ரெண்டு காய்ஸ். இப்ப யாரோ நடக்கிற மாதிரி தெரியுது காய்ஸ், வெயிட் பண்ணுங்க. யாரோ நடக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. ஏதோ டீலக்ஸ் ரூம் பக்கத்துல யாரோ ஒருத்தவங்க வந்தாங்க. ஆஹ் காமு மாமா இப்பதான் டீலக்ஸ் ரூமுக்குள்ளே வராரு. மணி ரெண்டே காலு, ரெண்டே காலுக்கு தான் காமு மாமா டீலக்ஸ் ரூமுக்குள்ளே வராப்புல. அப்போ மனுஷன் சொன்ன மாதிரி ரெண்டு மணி நேரம் கடந்து கெஞ்சிருக்காரு. ரெண்டு மணி நேரம் வெளியே கடந்து கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சிருக்காப்ல, என்ன மன்னிச்சுக்கோ மன்னிச்சுக்கோன்னு சொல்லிட்டு கடந்து கெஞ்சிருக்காப்ல. இவ்வளவு கெஞ்சி கூத்தாடி இவர் என்னத்தை சாதிக்க போறாருன்னு எனக்கு சுத்தமா தெரியல ப்ரோ. இது என்ன மாதிரி கண்டென்ட்னே தெரியல. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.